ஸ்ரீராமதூதா ஸ்ரீ ஹனுமான் சிரஞ்சீவிநாதா ஜெய் ஹனுமான் சின்மய ரூபா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீருபகாரா ஜெய் ஹனுமான்.
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
அஞ்சினை வென்றாய் அஞ்சேல் என்றாய் சஞ்சீவி கொணர்ந்தாய் சஞ்சலம் களைந்தாய்
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
வல்லமை கொண்டாய் உள்ளத்தே நின்றாய் லங்கிணி வென்றாய் கிஷ்கிந்தை கண்டாய்
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
வாயுவின் புத்ரா வானர வீரா வாளுடை வரதா வஜ்ராயுதனே
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
மாருதிராயா மந்திரஸ்வரூபா பிங்களவர்ணா மங்கள ரூபா
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
ஸ்ரீராமதூதா ஸ்ரீ ஹனுமான், சிரஞ்சீவிநாதா ஜெய் ஹனுமான், சின்மய ரூபா ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீருபகாரா ஜெய் ஹனுமான்.
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான், ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
சொல்லின் செல்வா செங்கதிர் வண்ணா ராமநாம பிரிய ராமகான பிரிய
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான், ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான், ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
பீமன் சோதரா பாப விமோச்சனா ஆதித்ய பிரியனே அலங்கார பிரியனே
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான், ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான், ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
அங்கதன் தோழனே சுந்தரகாண்டனே கந்தர்வ ரூபனே ரத்ன குண்டலனே
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான், ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான், ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
நரசிம்ம பக்தா நவவியாக்கரணா சிவாய பிரியனே சீதை துயர் தீர்த்த.
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான், ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான், ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
ஆஞ்சநேயர் ஜெயந்தி திருவிழாவையொட்டி மேட்டூர் தொகுதி மேச்சேரி ஊராட்சியில் அகத்திய நகர், தெத்திகிரிப்பட்டி ஊராட்சி அகத்திய நகரில் மிக சிறப்பாக நான் 3 ஆண்டு, இன்னைக்கு 3வது ஆண்டாக வந்திருக்கோம், 4வது ஆண்டு வந்திருக்கின்றோம். மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியில் நம்மளுடைய இளங்கோவன் தலைமையில் மிக சிறப்பாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000த்துக்கு மேற்பட்ட மக்களுக்கு அன்னதானம் செய்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய திருவிழா மாதிரி மேச்சேரி பத்திரகாளி கோயில் எப்படி திருவிழா பண்ணுறோமோ அந்த மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூரியனூர்லேருந்து நம்ம தெத்திப்பட்டியுடைய லைட்டு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. நான் பழனி மலை முருகன் பார்த்துட்டு நேரத்து வந்தேன். நான் வந்து பார்த்தா மிகப்பெரிய ஒரு நல்ல அலங்காரம் பண்ணியிருக்காங்க, அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த தெத்திரிப்பட்டியில் இருக்கின்ற இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியில் இந்த மக்களுக்கு இந்த ஆஞ்சநேயர் அவர்கள் எல்லா நலமும் பெற வேண்டும், எடுத்த காரியம் ஜெயமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் வேண்டியிருக்காங்க. நானும் இந்த மக்கள் தொகுதி மக்களையும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டுருக்கேன். என்னோட தொகுதி மக்கள், மேட்டூர் தொகுதியில் இருக்கின்ற மக்கள் அனைவருக்கும் எல்லா நலமும் கிடைக்க வேண்டும், பாதுகாப்பட்ட குடிநீர் கிடைக்க வேண்டும், ஏழை மக்களுக்கு வாழ்வாதாரம் உயர வேண்டும், விவசாயிகள் இந்த பக்கம் விவசாயி என்று இருந்தது. இந்த ஆஞ்சநேயர் வீராஞ்சநேயர் இந்த ஜெயந்தியில் அடுத்த வருஷம் விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கணும், கால்நடைகள் வளர்க்கணும், அடிப்படை வசதி உயரணும், குழந்தைகளுக்கு இங்கே இருக்கின்ற கிராமப்புறத்தில் இருக்கின்ற குழந்தைகள் எல்லாரும் உயர்கல்வி படிக்கணும். அதான் என்னோட வேண்டுகோள். இந்த ஆஞ்சநேயர் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. சேலத்திலேருந்து ஒருத்தர் வந்து என் கூட போட்டோ எடுத்தார். சேலத்திலிருந்து, தொப்பூர்லேருந்து, மேச்சேரி எல்லா இடத்துல இருக்கிற மக்கள் இங்கே ஆஞ்சநேயர் பண்ணாங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கும் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் விரிவாக்கம் நல்லா இருக்குது, வேண்டும் வரம் கிடைக்குது. அதனால் இந்த அகத்தியர் நகரில் இருக்கிற ஆஞ்சநேயருடைய திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவரும் அவர் ஆஞ்சநேயருடைய பக்தி அருள் கிடைத்து வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைத்து நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் கிடைத்து இந்த பஞ்சாயத்தில் இருக்கிற அனைவரும் இந்த ஆஞ்சநேயரை வழிபட்ட அனைவரும் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் பெற்று வளர வேண்டும் என்று நான் ஆஞ்சநேயர் சார்பில் மக்களை வாழ்த்துகிறேன். ஒரு சிறப்பு, ஒரு 500 பேர்த்துக்கு குழுக்கள் போட்டு 500 பேர்த்தில் போட்டிருக்காங்க. அதில் 10 பேர் தேர்ந்தெடுத்து சேலம் காமலாபுரம் விமான நிலையத்திலிருந்து இந்த பக்தர்களை பெங்களூருக்கு விமானத்தில் கூப்பிட்டு போகிறாங்க. சில பேர் கிராமத்தில் பிறந்து விமானத்தில் ஏறாதவங்க இருக்காங்க, விமானத்தை பார்க்காதவங்க இருக்காங்க. இந்த கமிட்டி இளங்கோவில் இருக்கிற அவர் தலைமையில் இருக்கிற அவரோட ஊர் கவுண்டர் இங்கே இருக்கிற தருமர்த்தா இவர் மட்டும் இல்லை, இவரோடு சேர்ந்த எல்லாரும் அந்த விமான சேவைகளை நம்ம காமலாபுரம் சேலத்தில் ஏற்றி பெங்களூரில் இறக்கி அங்கே அவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி அங்கேருந்து மகிழுந்து காரில் கூப்பிட்டு வர்றதுன்னு இந்த வருஷம் சிறப்பு. அந்த குழுக்கள் வந்து நாளைக்கு நாளான்னைக்கு நடைபெறுது.
சனிக்கிழமை உங்கள் தலைமையில் தான்.
நம்ம சனிக்கிழமை பண்ணுறோம். அதனால் இந்த நாடு பக்தியில் இருக்கணும். அகமிசில் போயிட்டு இருக்குது. அந்த தெய்வ வழிபாட்டில் எல்லாரும் இப்போ இருக்கிற தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலையில் எல்லா தெய்வத்தையும், ஆஞ்சநேயர்லேருந்து எல்லா தெய்வத்தையும் இங்கே இருக்கிற பெண்கள், ஆண்கள், படித்த மாணவர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், அதிகாரிகள் எல்லாம் இந்த ஆண்டு 2024-25 நீ எல்லாரும் தெய்வ வழிபாடு பண்ணுங்க. சூழ்நிலை மாறிக்கொண்டே போகின்றது. சட்டமன்றத்தில் பேசியிருக்கோம். சில மாணவர்கள் சில வழிபாடுகள் செய்யாமல் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் சூழ்நிலை இருக்குது. பொருளாதார வீக்கம் இறங்கி கொண்டு இருக்கின்றது. ஆகவே இந்த ஆஞ்சநேயர், மேச்சேரி பத்திரகாளி, சிவபெருமான்லாம் என் தொகுதியில் இருக்கிற மக்கள், சேலம் மாவட்ட மக்கள் காப்பாற்றணும், கல்வி கட்டணும், விவசாயம் பெருகணும்னு சொல்லிட்டு நான் அனைவரும் சார்பிலும் வீர ஆஞ்சநேயரை அன்போடு வேண்டி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
விபீஷண பிரியனே தசகண்டநாசக பர்வதவாசனே பாரிஜாத்தனே
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
ஸ்படிக பேரொளி பார்த்தனின் தேர்கொடி ஜாம்பவான் பிரியனே சமய சஞ்சீவி
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
சேது செய்தவா சேனை தலைவா ராமேஷ்டகனே க்ஷேமம் தருபவனே
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
ஸ்ரீராமதூதா ஸ்ரீ ஹனுமான் சிரஞ்சீவிநாதா ஜெய் ஹனுமான் சின்மய ரூபா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீருபகாரா ஜெய் ஹனுமான்.
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.